தமிழக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, அதற்கு அருகாமையில் உள்ள கேடிஸ் நகருங்கிற இடத்துல மிஸ்ஸஸ் பாலகிருஷ்ணம்மாங்கிறவங்களுக்கு தான் எங்களுடைய சோலார் ஆன்கிரிட் இன்ஸ்டாலுக்காக வந்திருக்கோம். எக்ஸாக்டாக ரோஸ்மேரி ஸ்கூலுக்கு பின் சைடு தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ரூஃப் டாப்லேயே ஹைலி எலிவேட்டட் ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கோம். சோலார் பேனல் மற்றும் இன்வெர்டர் ரெண்டுமே நம்ம ஈடெல் பிராண்டு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் பாலகிருஷ்ணம்மா அவர்களுக்கு மாத பில் அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரம் வரை இப்போ இபி பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம சக்ஸஸ் பண்ணால் தான் இந்த மூணு கிலோவாட் solar on grid system, அதுவும் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோட சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டோட A C, fridge, washing machine, T V, mixie, grinder மற்றும் போர்வெல் கம்ப்ரஸர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இனி சோலார்லேயே அவங்க பயன்படுத்திக்கிடலாம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக இந்த மத்திய அரசின் பிஎம் சூர்யாகார் யோஜனா திட்டத்திற்கு தேவையான அனைத்து ஆன்லைன் ஒர்க்கு, அதற்கு அப்புறமா இன்ஸ்டலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, லாஸ்ட்டாக சப்சிடி கிளைம் வரைக்கும் எல்லாமே எங்கள் ஸ்கோப்பில் இருந்தே நாங்கள் கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.